எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு, பால் கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. இனி கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம். விநாயகருக்கு பாசிப்பயிறு வச்சு கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கு அரை கப் பாசிப்பயிறு எடுத்துக்கிறேன். இது வேக வச்சுக்கலாம் கழுவிட்டு. பாசிப்பயிறு வேகிட்டு நம்ம அதுக்குள்ளே பூரணத்துக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். 1.5 கப் மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப் ஊற்றியாச்சு. 2 கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி காஞ்சிடுச்சு, மாவில் ஊற்றி பிணைஞ்சிடலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு கையில் பிணைஞ்சி வச்சிடலாம். மாவு கொஞ்ச நேரம் அப்படியே ஊறிட்டு அதுக்குள்ளே பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெல்லம் போட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் முந்திரி போட்டிருக்கிறேன். தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ வெள்ளைப்பாகு ஊற்றிடலாம். இப்போ பாசிப்பருப்பு வேக வச்சது போட்டுக்கலாம். நல்லா தண்ணி வடிச்சிட்டு போடணும். இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இனி எடுத்து கொழுக்கட்டை வச்சுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். இந்த மாவில் பாதி எடுத்து பால் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். மீதி பூரண கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இப்போ பூரணம் தட்டிக்கலாம். கொஞ்சம் நெய் தடவிட்டு அப்படியே தட்டி வச்சிடலாம்.
கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்படியே எல்லாம் செஞ்சு வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வச்சுட்டு அப்புறம் எடுத்து காமிக்கலாம். பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணலாம். அதுக்கு வெள்ளைப்பாகு காய்ச்சலாம். பால் கொழுக்கட்டை இப்படி செய்யலாம். மாவு உருட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் மேல் மாவு மட்டும் சூடாகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்து வெல்லத்தில் போட்டுக்கலாம். எல்லாம் எடுத்து வெல்லத்தில் போட்டுடலாம். லைட்டாக சூடானால் போதும் மேல் மாவு மட்டும். அப்போ கரையாமல் இருக்குது வெல்லத்தில் போடும்போது. இப்போது பாதி வேக்காடு வந்த கொழுக்கட்டையில் உள்ளே ஓட்டலாம். இப்போ ஏலக்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்ததையுமே எடுத்துடலாம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாமிக்கு தேவையானது இனி கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.